thiruparanguntram மலை விவகாரத்தில் அதிர்ச்சி. இஸ்லாமியர்களின் பின்னணியிலிருந்து காய் நகர்த்தும் திமுக. உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு தாக்கல். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தை ஆளும் திமுக தாங்கள் அனைவருக்கும் பொதுவான சமூக நீதி அரசியல் செய்வதாக மேடைகளில் முழங்கி தள்ளுவார்கள். ஆனால் மேடையை விட்டு இறங்கிவிட்டால் சமூகத்துக்கு அநீதி விளைவிக்கும் அனைத்து வேலைகளையும் இவர்கள் செய்வார்கள். இவர்கள் அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சாதி அரசியல், மத அரசியல் என அனைத்து அரசியலையும் பயங்கரமாக செய்வார்கள். அந்த வகையில் திமுகவுக்கும் முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய பந்தம் இருந்து வருகிறது. மத்தியில் modi பிரதமர் ஆனதிலிருந்தே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் modi க்கு எதிராக mk.stalin க்கு வாக்களித்து வருகிறார்கள். அதுபோல் கிறிஸ்தவர்களும் modi இந்துத்துவ அரசியல் செய்கிறார் என்று சொல்லி திமுகவுக்கு வாக்களித்து வருகிறார்கள். இதை தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு வருகிறார் mk.stalin. அதனால்தான் இந்து கோவில் விழாக்களில் கலந்து கொள்ளாத mk.stalin Christmas விழாக்களில் பங்கேற்கிறார், இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். அந்த அளவுக்கு தனது அரசியலை வெளிப்படையாகவே செய்கிறார் ஸ்டாலின். என்றாலும் தமிழ்நாட்டில் உள்ள முட்டாள் இந்துக்கள் இன்னமும் திமுகவுக்கு வாக்களித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதேபோல் உதயநிதி நான் பெருமைக்குரிய கிறிஸ்தவன் என்கிறார். இந்த நேரத்தில் தான் தற்போது thiruparanguntram மலையை வைத்து திமுக ஒரு அரசியல் செய்வதாக அரசியல் வட்டாரங்களில் பகிர் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் தற்போது பாஜக வேகமாக வளர்ந்து வருகிறது. எதிர்காலத்தில் இந்துக்களின் ஓட்டுகள் திமுகவுக்கு கிடைக்காது என்பதை ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே இந்துக்களின் ஆதிக்கத்தை அடக்கி ஒடுக்க வேண்டும், இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை வளர்த்துவிட வேண்டும் என்று அவர் திட்டம் தீட்டி வருவதாக திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டில் இந்துக்களின் ஆளுமை அதிகமாக இருந்து வருவதால் இஸ்லாமியர்களால் பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஆதிக்கம் செலுத்த முடியாத நிலை உள்ளது. இதை மாற்ற வேண்டும் என்று சில இஸ்லாமிய தலைவர்கள் திமுக மேல்மட்டத்தில் உள்ளவர்களை அணுகி ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அப்போதுதான் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் பாஜகவின் பக்கம் திரும்ப தொடங்கிவிட்டார்கள். அதனால் அவர்களால் இனிமேல் திமுகவுக்கு எந்த லாபமும் இருக்காது. அதே சமயம் கிறிஸ்தவர்கள் ஒரு பகுதி விஜய் பக்கம் சென்றாலும் இஸ்லாமியர்கள் மட்டும் எப்போதுமே திமுக பக்கம் நிற்பார்கள். அதனால் இனி வரும் காலங்களில் அவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அவர்களின் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டில் அதிகப்படுத்த வேண்டும் என்று திமுக தரப்பில் ஒரு முடிவெடுத்துள்ளார்களாம். அந்த அடிப்படையில் தான் thiruparanguntram த்தில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் நாங்கள் ஆடு கோழிகளை கொண்டு சென்று வழிபாடு நடத்த வேண்டும் என்று இஸ்லாமிய கட்சி தலைவர்கள் திமுக மேலிடத்தில் கேட்டபோது தாராளமாக செல்லுங்கள், உங்களுக்கு பின்னால் திமுக இருக்கும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள்.
அதன் காரணமாகவே இவ்வளவு காலமும் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடாத இஸ்லாமியர்கள் இப்போது தைரியமாக ஆடு கோழிகளுடன் thiruparanguntram மலையில் ஏற முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அங்கு இந்துக்கள் பெருந்திரளாக கூடி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் விட்டால் மதக்கலவரம் ஏற்பட்டுவிடும் என்று காவல்துறையினர் அவர்களை மேலே செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். அதோடு திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நவாஸ்கனி எம்பி அதன் பிறகு தனது ஆதரவாளர்களை thiruparanguntram மலையில் ஏறி சென்று பிரியாணி சாப்பிடுமாறு சொல்லி அந்த புகைப்படங்களை தன்னுடைய எக்ஸ் பக்கத்திலேயே வெளியிட்டார். திமுக தங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பதால் இந்துக்களால் நம்ம எதுவும் செய்ய முடியாது என்கிற தைரியம் அவர்களுக்கு வந்து விட்டதாக கூறுகிறார்கள். அதற்கேற்ப இப்போது வரை thiruparanguntram மலை விவகாரத்தில் திமுக தரப்பிலிருந்து ஒருவர் கூட எதிர்ப்பு குரல் கொடுக்கவில்லை. திமுக கூட்டணியில் உள்ள வைகோ, திருமாவளவன் போன்றவர்கள் ISIS தீவிரவாத அமைப்புகளுடன் தொடர்பில் இருக்கும் இஸ்லாமியர்களை கைது செய்தால் கூட அதற்கு எதிராக கொந்தளிக்கக்கூடியவர்கள். அதுபோன்ற நபர்கள் எல்லாம் இப்போது இஸ்லாமியர்களை பின்னாலிருந்து தூண்டி விடுவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால் அடுத்தடுத்து thiruparanguntram விவகாரம் இன்னும் பெரிய அளவில் வீரியம் பெறும் என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு திமுக என்பது தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களை இஸ்லாமியர்கள் மூலம் குறிவைத்து அடிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால்தான் இந்த அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கும் சேகர் பாபு கூட இந்த விவகாரத்தில் இப்போது வரை வாய் திறக்காமல் அடக்கி வாசித்து வருகிறார். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் இனிமேலாவது விழித்துக் கொள்ள வேண்டும். வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக காரன் யாராவது ஓட்டு கேட்க வந்தால் செருப்பால அடித்து துரத்த வேண்டும், சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதே தமிழ்நாட்டில் உள்ள இந்துத்துவ அமைப்புகளின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நேரத்தில் நேற்று thiruparanguntram மலை விவகாரத்தில் இந்து மக்கள் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் thiruparanguntram மலையில் ஆடு, கோழி போன்ற உயிர்களை பலியிடவும் மலை மீது அசைவ உணவுகளை கொண்டு செல்லவும் கூடாது என்று தடை விதிக்க வேண்டும். குறிப்பாக முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடான thiruparanguntram மலையை இஸ்லாமியர்கள் தற்போது சிக்கந்தர் மலை என்கிற பெயரில் மாற்றுவதற்கு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அவர்களின் பின்னணியில் ஆட்சியாளர்களும் இருப்பதால் இந்த அதிகாரத்தை கொண்டு இந்த செயல்பாட்டில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் thiruparanguntram மலை என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் கடவுள் முருகனின் மலையாக இருந்து வருகிறது. அந்த மலை மீது அசைவ உணவுகளை யாரும் கொண்டு செல்வதில்லை. அந்த அளவுக்கு புனிதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இஸ்லாமியர்கள் அதை மீறி செயல்படுவதால் தமிழ்நாட்டில் மத கலவரங்கள் ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் நீதிமன்றம் தலையிட்டு thiruparanguntram புனிதத்தை பாதுகாக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதே பிரச்சனை குறித்து மனு ஒன்றை மதுரை உயர்நீதிமன்ற கிளைகள் நிலுவையில் இருந்து வரும் நிலையில் இந்த இரண்டு மனுவையும் பிப்ரவரி 4ஆம் தேதி விசாரிப்பதற்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை எத்தகைய உத்தரவு பிறப்பிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி. விவசாய சங்கங்கள் அழைப்பு எதிரொலி. மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் arittapatti செல்லும் அண்ணாமலை.
மதுரை மாவட்டத்தில் உள்ள arittapatti பகுதியில் மத்திய அரசு சார்பில் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் விடும் பணிகள் நடைபெற்ற நேரத்தில் அங்குள்ள 5000க்கும் மேற்பட்ட மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்தார்கள். அதனால் இந்த திட்டத்தை அனுமதித்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் ஆப்பு வைத்து விடுவார்கள் என்று பயந்து போனார் mk.stalin. அதன் காரணமாகவே அதுவரைக்கும் டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் மத்திய அரசுடன் சேர்ந்து திமுக அரசும் செயல்பட்டு வந்த நிலையில் திடீரென்று பல்டி அடித்த mk.stalin டங்ஸ்டன் சுரங்கம் திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றினார். அதன் பிறகு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலையிட்டு மத்திய அமைச்சரை சந்தித்து அந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய வைத்தார். என்றாலும் மு.க. ஸ்டாலினோ நான் தான் மத்திய அரசை எச்சரித்து இந்த திட்டத்தையே ரத்து செய்ய வைத்தேன் என்று arittapatti மக்களை சந்தித்து எக்கச்சக்கமாக பேசிவிட்டு திரும்பியிருக்கிறார். ஆனால் மு.க. ஸ்டாலின் சொல்வதெல்லாம் மிகப்பெரிய அரசியல் என்பதை விவரமான மக்கள் புரிந்து கொண்டார்கள். மத்திய அரசு ஒரு திட்டம் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வருகிறது என்றால் மாநில அரசின் ஒப்புதல் இல்லாமல் வரமாட்டார்கள். அதோடு இந்த திட்டம் அமலுக்கு வந்து 10 மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் அப்போதெல்லாம் இதற்கு ஆதரவளித்து வந்த மு.க. ஸ்டாலின் விவசாயிகளாகிய நாமெல்லாம் போராட்டம் நடத்திய பிறகுதான் இதிலிருந்து அவர் பின்வாங்கி இருக்கிறார். அதோடு ஆரம்பத்தில் போராட்டம் நடத்திய 5000 விவசாயிகளின் மீது காவல்துறை வைத்து வழக்கு பதிவு செய்தார் மு.க. ஸ்டாலின் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். அதே சமயம் மத்திய அரசை பொறுத்தவரை தாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுமே அந்த திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். குறிப்பாக நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதனால் அங்குள்ள பல விவசாய சங்கங்கள் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை arittapatti க்கு வருமாறு அண்ணாமலை மூலம் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் வருகிற 30ஆம் தேதி, அதாவது நாளை மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தமிழகம் வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் சேர்ந்து arittapatti மற்றும் அதன் சுற்று வட்டார கிராமங்களுக்கு சென்று விவசாய சங்க தலைவர்கள் மற்றும் விவசாயிகளை சந்தித்து உரையாற்றப் போகிறார். இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து arittapatti யில் நாம் புருடா விட்டு வந்ததெல்லாம் வீணாகி விடுமோ என்று கடும் அப்செட்டில் இருக்கிறாராம் மு.க. ஸ்டாலின்.
நண்பர்களே, thiruparanguntram மலை விவகாரத்தில் இஸ்லாமியர்களை பின்னால் இருந்து காய் நகர்த்தும் திமுகவுக்கு எதிராக மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்து மக்கள் கட்சி மனு தாக்கல் செய்திருப்பது மற்றும் arittapatti யில் டங்ஸ்டன் சுரங்கம் ஏலம் தடை செய்யப்பட்டதற்கு திமுக தான் காரணம் என்று மு.க. ஸ்டாலின் அங்குள்ள மக்கள் மத்தியில் பேசிவிட்டு திரும்பியதை அடுத்து மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் அண்ணாமலை அங்கு விசிட் அடித்து இதன் பின்னணியில் நடந்ததை மக்கள் மத்தியில் உடைத்து போட தயாராகிவிட்டது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.